வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தனராஜன். முப்பது வயது கடந்தும் என் பையனுக்கு இன்னும் திருமணம் ஆகலை, என் பொண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகலைன்னு மன வருத்தப்படக்கூடிய பெற்றோர்கள் இங்கே ஏராளமானோர் இருக்காங்க. ஒரு சிலருக்கு சரியான வயதில் திருமணம் ஆகிடுது, சரியான வயதில் குழந்தை பிறந்தது, சரியான வயதில் வீடு கட்டுறாங்க, கார் வாங்குறாங்க, எல்லாமே நடக்குது. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட ஜாதகங்களுக்கு மட்டும் திருமணம் அப்படிங்கிற விஷயமே வந்து ஒரு பெரிய தடையாக இருக்குது. காசு பணம் இருந்தாலும் திருமணத்தில் தடைகள் வருது, காசு பணம் இல்லை அப்படின்னாலும் திருமணத்தில் தடைகள் வருது. சரி, அப்படி இருக்கக்கூடிய அமைப்புக்கான காரணம் என்ன? அப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கவலையும் இருக்கும், ஒரு சந்தேகமும் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நைன்டிஸ் கிட்ஸுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர்த்துக்கு இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்குது. ப்ளஸ் எயிட்டிஸில் இருக்கக்கூடிய, எயிட்டிஸோட கடைசியில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்குமே திருமணம் ஆகாமல் இருக்குது. ஆனால் டூ கே கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு இருபது வயசு இருபத்தோரு வயசுலேயே மேரேஜ் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணம் டிலே ஆகி நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அடிப்படையில் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியோட வலிமை திருமண வாழ்க்கையை மிக முக்கியமாக குறிக்கும். அதை தாண்டி ஏழாம் வீட்டோட தொடர்பு கொண்ட கிரகங்களும் குறிக்கும். அதற்கு அடுத்த நிலையில் கடைசியாக கலத்திரக்காரகனான சுக்கிரன் குறிப்பார். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஹாரோஸ்கோப் ஒரு ஒரிஜினல் ஹாரோஸ்கோப் தான். இந்த ஜாதகத்தில் ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. லக்னம் கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஒன்பதாம் வீட்டில் நீச்சம். புதனுக்கும் சூரியனுக்கும் தொடர்பு இல்லை, பதினஞ்சு டிகிரி கேப்பு. ஏழாம் வீட்டில் ராகு கூடவே ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் அந்த வீட்டில் இருக்கார். ஸோ ஏழாம் வீடு பலவீனம் ஆகுது அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா ஊர்ஜிதமாகும். ஸோ ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் நீச்சம், ஏழாம் வீடு ஆறாம் அதிபதியோட தொடர்புலையும் ராகுவோட தொடர்புலையும் இருக்குது. எனவே ஏழாம் வீடும் ஏழாம் அதிபதியும் கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல ஊர்ஜிதமாகுது. சரி, கடைசி கட்டமாக அந்த சுக்கிரன் கலத்திரக்காரகனை நம்ம பார்ப்போம்ல. கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரன் லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாவோட, அதாவது லக்னத்துக்கு பத்தில் திக்பலம் பெற்ற செவ்வாவோட பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்குது. இதை தாண்டி லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய குரு பன்னெண்டாம் வீட்டில் நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார் சனியோட. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட சனி ரெண்டில் இருந்து பரிவர்த்தனை ஆனாலும் அந்த எட்டாம் வீட்டை பார்க்குறார். ஸோ ரெண்டில் சனி இருந்தால் திருமணம் டிலே ஆகும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. ஏழாம் அதிபதி ஏழாம் வீடு பாதிக்கப்பட்டிருந்தால் திருமணம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்து ஏழாம் வீட்டோட ஆறாம் அதிபதி தொடர்பு கொண்டிருந்தால் திருமணம் டிலே ஆகும் அப்படிங்கிறது அமைப்பு. ஸோ இத்தனை காரணங்கள்னால அந்த ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி ரெண்டில் சனி நீச்ச பரிவர்த்தனை அப்படிங்கிற காரணத்தினால திருமணம் அப்படிங்கிற விஷயம் டிலே ஆகுது இந்த இடத்துல.
ஆனால் திருமணம் நடக்கவே நடக்காதான்னு கேட்டால் கிடையாது. திருமணம் கண்டிப்பாக நடக்கும், சிறப்பான திருமணம் நடக்கும். ஆனால் வயது கடந்து அந்த கிடைக்க வேண்டிய வயசில் கிடைக்காம ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் கிடைக்க வேண்டிய அந்த ஒரு திருமண வாழ்க்கை முப்பது வயது கடந்து அல்லது முப்பது வயசு அந்த ஸ்டேஜில் நடக்கும். ஸோ that அப்படி கடந்து கிடைக்கும் பொழுது அது ரீதியான ஒரு மன வருத்தங்களை அந்த ஜாதகர் நிறைய இடங்கள்ல அடையிறார். நிறைய திருமணத்துக்கு போகும் பொழுது, வெளியே போகும் பொழுது, உனக்கு இப்போ திருமணம், உனக்கு இப்போ திருமணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கும் பொழுது, டூ கே கிட்ஸ்லாம் கல்யாணம் பண்ணும் பொழுது, அதே போல் இருபத் இருபது இருபது வயசு கூட ஆகாத ஒரு சிலர் கல்யாணம் பண்ணும் பொழுது அவங்களுக்குள்ள மன வருத்தம் ஏற்படுது. ஸோ நமக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கோ அப்போ கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கும் பொழுது, ஸோ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி வலுத்திருக்கணும் ஒன்று, அல்லது ஏழாம் வீடு பாதிக்கப்படாமல் இருக்கணும் ரெண்டு, கலத்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரன் ஓரளவு கெடு அதாவது கெட்டு போய் ரொம்ப பலவீனமாக இல்லாத சுச்சுவேஷனில் இருக்கணும் மூணு, ரெண்டாம் இடத்தோட சனி செவ்வாய் அதிகமாக தொடர்பு கொள்ளக்கூடாது நாலு. இந்த ரீசன் எதுவுமே அந்த ஜாதகத்தில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக சரியான வயதில் திருமணம் ஆகும். சப்போஸ் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தசாபுத்திகள் யோக தசாபுத்தியாக இருக்கக்கூடிய நிலமையில ஒரு சுக்கிர தசை இப்போ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜாதகத்தில் சரியான வயதில் திருமணம் ஆயிருக்கும். மேபி அது ஒரு ரன்னிங் மேரேஜாவோ அல்லது வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பார்ட்னர் அவங்களே செலக்ட் பண்ணியோ லவ் அண்ட் அரேஞ்சாவோ எப்படியோ ஒன்று திருமணம் ஆயிருக்கும். Because சுக்கிரனோட காரகத்துவமே வந்து பார்த்திங்கன்னா குடும்பம், காதல், அன்பு, பாசம், காமம், இதுதான் சுக்கிரனோட முதன்மையான காரகத்துவம். அதுக்கப்புறம் தான் லக்ஸரி லைஃப் ஸ்டைலு, மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ சுக்கிரன் தசை இப்போ நடக்குது அப்படின்னா திருமணம் சரியான வயதில் ஆயிருக்கும். ஆனால் அவங்களுக்கு நடக்கக்கூடியதோ ராகு தசை நடந்துகிட்ருக்கு, ஏழாம் பாவத்தோடு தொடர்பு கொண்ட ராகு தசை நடந்துகிட்ருக்கு, ராகுவும் சந்திரனும் ரொம்ப நெருங்கி இணைஞ்சிருக்காங்க. ஸோ that தசையும் சப்போர்ட் பண்ணலை. தசை சப்போர்ட் பண்ணாதான் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் ஏதோ ஒரு ரூபத்தில் கிடைக்கும். ஸோ எல்லா விஷயங்களுமே நமக்கு ஒன்றா தடைபடும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகும். திருமணம்னு கிடையாது, எல்லா இடத்துலையுமே இது பொருந்தும். இந்த ஜாதகத்தில் திருமணத்துக்கு இது அக்யூரேட்டாக அப்பட்டமாக நல்லா பொருந்தது. ஸோ that இந்த வீடியோவில் உங்களுக்கு புதுசாக ஒரு விஷயம் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். திருமணம் டிலே ஆகக்கூடிய ஜாதகங்களில் கண்டிப்பாக ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி கலத்திரக்காரனான சுக்கிரன், ரெண்டு ஏழாம் வீட்டோட சனி செவ்வாய், இது சார்ந்த விஷயங்கள் மிங்கிலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும்தான் திருமணம் அப்படிங்கிற விஷயம் டிலே ஆகும். இல்லைன்னா கண்டிப்பாக சரியான வயதில் திருமணம் ஆகும். இத்தனை விஷயங்கள் இருந்தாலுமே கூட மிகப்பெரிய யோக தசை அந்த ஜாதகருக்கு இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே நடக்கும் பொழுது சரியான வயதில் திருமணம் ஆயிரும். ஸோ ஒருத்தரோட லைஃப் ஸ்டைலை முடிவு பண்ணுறது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் தசாபுத்திகளும் மட்டும்தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.